ஆர்கே நகர்ல தொப்பி கண்ணாடின்னு சிரித்தபடியே வாக்கு கேட்கக்கூடிய டிடிவி தினகரனோட கண்ணெதிரே நடக்கக்கூடிய அமைச்சர்களுடைய ஜரூர் உள்ளடி வேலைகளால கதிகலங்கி போய் புலம்பிட்டு வராராம். ஆர்கே நகர்ல எப்படியும் வின் பண்ணியே ஆகணும்னு நெருக்கடியில இருக்காரு டிடிவி தினகரன். இதுல மட்டும் பாஸ் பண்ணிட்டாருன்னா எப்படியும் கால் நூற்றாண்டு கனவான முதல்வர் நாற்காலியில அமர்ந்துடலாம்ங்கிறதான் தினகரனோட பல நாள் பிளான். இதே மாதிரிதான் முதல்வராக இருந்த ஓ paneerselvam த்தை ராஜினாமா செய்ய வச்சு அந்த நாற்காலியில சசிகலாவை அமர முயற்சித்தாங்க. ஆனா உச்சநீதிமன்ற தீர்ப்பால சசிகலாவோட கனவு தவிடுபொடியாச்சு. டிடிவி தினகரன் மேலையும் தலைக்கு மேல கத்திங்கிற மாதிரி வழக்குகள்லாம் அச்சுறுத்திட்டு இருக்கு. ஆனாலும் எனக்கு பயம் இல்ல பயம் இல்லைன்னு உதாரோட ஆர்கே நகர்ல வலம் வராரு டிடிவி தினகரன். அதே நேரத்துல தினகரன் ஜெயிச்சுட்டா நம்ம கதி என்ன ஆகுமோன்னு முதல்வர் எடப்பாடி சாமி உள்ளிட்ட பல அமைச்சர்களும் புலம்பி தவிக்கிறாங்க. இதனால தினகரனுக்கு வேலை பாக்குற மாதிரி பாசாங்கு காட்டிட்டு ஜரூரா உள்ளடி வேலைகளையும் பல அமைச்சர்கள் ஈடுபட்டு வராங்க. டிடிவி தினகரனோட கண்ணெதிரே இந்த உள்ளடி வேலைகளும் போக்கு காட்டுதல் உள்ளிட்ட பல கூத்துகளும் அரங்கேறிட்டு தான் இருக்குது. ஆனாலும் யாரையும் கூப்பிட்டு கண்டிக்க முடியாத நிலையில இருக்காரு டிடிவி தினகரன். இன்னும் 6 எம்எல்ஏக்கள் அப்படியே ஓபிஎஸ் அணிக்கு ஓடி போனாங்கன்னா தன்னுடைய முதல்வர் பதவிக்கானவும் தகர்ந்து போங்கிறதுனால யாரையும் எதையும் சொல்லாம நெருங்கிய சகாக்கள்கிட்ட மட்டும் புலம்பிட்டு வராராம் தினகரன். குறிப்பா கொங்கு மண்டல எம்எல்ஏக்கள் கை கொடுத்துட்டு தினகரன் முன்னாலேயே போஸ் மட்டும் கொடுத்துட்டு நானும் தேர்தல வேலை பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறத கண்டு ரொம்பவே அதிர்ந்து போயிருக்காராம் டிடிவி. அங்கிட்டு வழக்குகள்லாம் துரத்த இங்க எம்எல்ஏக்கள்லாம் ஆட்டம் காட்ட அதோ அங்க தூரத்துல தெரியுதே முதல்வர் நாற்காலி, அதுல அமர்ந்துடுவோமா இல்ல சித்தி மாதிரி சிறைக்கு போயிருவோமா அப்படின்னு திக்கு தெரியாம திகச்சு போயிருக்காராம் தினகரன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.